திருவிடைமருதூரில் கிடைத்திருக்கிற பட்டயத்தில் சோழ குலத்தவன் நாடா என்று ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டிலே கிடைக்கிற பட்டயத்தில் கிடைக்கிறது. இன்னொரு பேர் நாடாருக்கு உண்டு. மேலவாசலை வாளால் வழி திறந்தவர்கள் நாடார்கள், மறந்துவிடாது. வாளால் வழி திறந்தான் என்பது பாண்டியர் பட்டம். பாண்டியர் என்பதற்கு அடையாளமாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் ஒரு டோபி, ஒரு சலவை தொழிலாளியை பார்த்து நீ என்ன ஜாதி என்று கேட்டால் ஈரங்கொல்லி வண்ணான், பெரட வண்ணான் என்று சொல்லிவிட்டு பாண்டிய வண்ணான், சோழ வண்ணான், சேர வண்ணான் என்று சொன்னால் அது நாடாருடைய வண்ணான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரு பட்டயத்திலே கிடைப்பதை அரசாங்கம் எல்லாம் பார்த்துதான் அன்னை ஜெயலலிதா அவர்கள் யாருடைய பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களாக முன்வந்து ஆராய்ச்சியாளர்கள் சிலருடைய புத்தகங்கள், நான் உட்பட பலருடைய புத்தகங்களை எல்லாம் பார்த்து சேர சோழ பாண்டியர்கள் நாடார்கள் என்று அறிவித்தார்.